அனைவருக்கும் வணக்கம். நேற்று ஆப்பநாடு மறவர் சங்கம் தலைமையில் ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி ஆர்ப்பாட்டம் போராட்டம் அறவழியில் நடந்துச்சு. இதுக்காக தமிழ்நாடு முழுக்க பல்வேறு இடங்கள்லேருந்து பலாயிரக்கணக்கானவர் கலந்துக்கிட்டாங்க. நேர்லேயே வந்து பார்க்குறதுக்கே வியப்பாகவே இருந்துச்சு, இவ்வளோ ஒற்றுமை இருக்கே அப்படி சொல்லிட்டு. இது எல்லாமே வர முடியாதவங்க செல்ஃபோனில் பார்த்துருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் டிவிலேயோ நியூஸ் பேப்பர்லேயோ அதோடைய செய்திகள் எப்படி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, செய்தி போட்டாங்க, சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம்னு போட்டாங்க. நூற்றுக்கணக்கான பேர் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு போட்டாங்க. அதுலேயும் ஒரு நியூஸ் பேப்பரில் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி நாலு பேர் கைது அப்படின்னு போட்டாங்க. அதாவது எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து இவங்க போடலை, நூற்றி அறுபத்தி நாலு பேர் கைது இதை மட்டும்தான் போடுறாங்க. இதோடைய எண்ணம் அவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இதை வந்து சிறுமைப்படுத்தி காட்டணும், இவங்க வந்து வலிமையாக இருக்காங்க, பல பல பேர் பலாயிரக்கணக்கானோர் அப்படிலாம் வந்து போடக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவே என்ன பண்ணுறாங்கன்னா, வெறும் சிம்பிளாக நூற்றுக்கணக்கானோர் நூற்றி அறுபத்தி நாலு பேர் கைது அப்படின்னு போடுறாங்க. அதாவது கைது செஞ்சவங்கள போடுறாங்க, நூற்றி அறுபத்தி நாலு பேர் தான் கைது செஞ்சுருக்காங்கன்ட்டு. ஏன் நூற்றி அறுபத்தி நாலு பேர் கைது செஞ்சுருக்காங்கன்னா, இத்தனை பேர் மண்டபத்துக்குள்ளே போடுறதுக்கு முதுகுளத்தூரில் மண்டபம் இல்லை, அப்போ எல்லாருமே கைது செய்ய முடியாது. அப்போ எல்லாருமே வெளியில் வந்து இருக்காங்க. முக்கியமான தலைவர்களும் தலைமையில் இருக்கிற அந்த பண்பு கொண்டவங்களும் உள்ளே வந்து இருக்கிறாங்க. மீதி ஆட்கள் எல்லாமே அமைதியான முறையில் வெளியில் தான் இருக்காங்க. ஒரு துளி கூட பொதுமக்களுக்கு இடைஞ்சலே இல்லை, ஒரு சின்ன ஒரு இடையூறு கூட இல்லை. ஓப்பனாக சொல்லணும்னா தமிழ்நாட்டிலேயே இது கூட முதல் முறையாக கூட இருக்கலாம். ஒரு ஆர்ப்பாட்டம் இத்தனை பேர் கலந்துக்கிட்டு இருக்கும்போது ஒட்டுமொத்த கடைகளும் திறந்து இருந்துச்சு. ஒரு ஆள் கூட அந்த கடைகளை போய் டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை. சொல்லப்போனால் வியாபாரம் நல்லாவே ஓடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருந்தாங்க. பொதுமக்களுக்கு ஒரு சின்ன இடைஞ்சலோ மன வருத்தமோ இல்லாத அளவுக்கு தங்களுடைய கோரிக்கையை வந்து முன் வச்சாங்க ஆப்பநாட்டில். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இவங்களுடைய செய்தியை பலாயிரக்கணக்கானோர் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறதுல என்ன இருக்குது? அப்படி சொன்னால் இவங்க வந்து வலிமையாக இருக்காங்க, ஒற்றுமையாக இருக்காங்கன்னு யாருக்கும் தெரிஞ்சிருமா? லட்சக்கணக்கான பேர் கூட வருவாங்க. ஒரு கொஞ்சம் கெடுபடி இருக்கிறதுனால இவ்வளோ பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. இப்போ வந்து இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு என்ன கடைசி வரைக்கும் இந்த செல்ஃபோன் தான். செல்ஃபோனில் தான் மீடியா, அப்புறம் சோசியல் மீடியாவில் தான் நம்ம வாழ்க்கையே ஓடும் போல் அப்படி தான் இருக்குது. யாராவது செல்வந்தர்கள் முன் வந்து ஒரு நல்ல ஒரு தரமான ஒரு டிவியோ நியூஸ் பேப்பரோ தின தின நாளிதழ் அது வந்து ஆரம்பித்தாங்கன்னா உண்மையிலே நல்லாயிருக்கும். நேற்று வர நியூஸை இன்றைக்கி நாளிதழில் பார்த்துடலாம், லைவில் டிவியில் பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி ஏக்கங்கள்லாம் இருக்க தான் செய்யுது. ஆரம்பித்தா நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா கடைசி வரைக்கும் நம்ம செல்ஃபோன்லேயே பார்த்துக்கிட்டு போக வேண்டியதுதான். செல்ஃபோனில் நம்மளுடைய நண்பர்கள் எல்லாருமே சமுதாயம் சார்ந்து பண்ணுறதுக்கு நிறையா மீடியாக்கள் இன்றைக்கி இருக்குது. அதெல்லாம் நீங்கள் Subscribe பண்ணி கூட வைக்கலாம். பார்க்குறாங்க, Subscribe கூட பண்ணுறதில்ல. அப்போ எப்படி வளர முடியும்? உங்கள்கிட்ட வந்து காசு போனால் எதுவுமே கேட்கலையே. Subscribe பண்ணி வச்சா அந்த செய்தி அடிக்கடி உங்களுக்கு வரும். அதுக்காக தான் Subscribe பண்ண சொல்கிறாங்க. நம்மளாம் Subscribe பண்ண சொல்கிறதே இல்லை. எதுக்கு நம்ம சொல்லி சொல்லி இப்போ பண்ணவா போகிறாங்க அப்படின்ட்டு நம்ம சொல்கிறதே இல்லை. ஆனாலும் இவங்களை பார்த்தாவது திருந்துக்கங்க, அப்போ திருந்திக்கங்க அப்படின்னு தான் சொல்கிறோம். நியூஸ் பேப்பரில் இப்படி போடுறான், செய்தி சேனலில் அப்படி போடுறான். அப்போ உனக்குன்னு இருக்கிறது செல்ஃபோன் மட்டும்தான். அந்த செல்ஃபோனையாவது நீ Subscribe பண்ணி வச்சுக்கிட்டேன்னா உனக்கு அடிக்கடி நியூஸ் வரும். அதையும் Subscribe பண்ணுறதில்ல. ஃபோன் போட்டு ஃபோன் போட்டு எனக்கு லிங்க் அனுப்பிவிடுன்னு கேட்குறாங்க நிறையா பேர். வருத்தமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. இன்னும் இப்படியே இருந்தால் இன்னும் என்ன தான் செய்கிறதுன்னு தெரியலை. செல்வந்தர்கள் முன் வந்து நாளிதழும் நியூஸ் டிவியும் ஆரம்பித்தாங்கன்னா உண்மையிலேயே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த செல்ஃபோனில் இருக்கிற நம்மளுடைய இனம் சார்ந்து நிறையா மீடியாக்கள் இருக்குது. இப்போ நம்ம சைட்லேருந்து தேவர் மீடியான்னு ஒன்று பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஸோ இதெல்லாம் வந்து Subscribe பண்ணி வைங்க. இதை பார்த்தாவது Subscribe பண்ணி வைங்க. இதுக்கு மேலே நாங்கள் என்ன சொல்கிறதுன்னு தெரியலை, ஒன்றுமே புரியலை. அந்த நிலமையில இருக்குது. நன்றி சொந்தங்களே.